ஹாய் ஹலோ ஃப்ரெண்ட்ஸ், இன்றைக்கி இந்த வீடியோவில் என்ன பார்க்கலான்னா, இப்போ இருக்கிற காலகட்டத்தில் வரவை விட செலவுகள் வந்து அதிகமாக இருக்குது. அந்த செலவை எப்படி எப்படிலாம் நம்ம குறைக்கலான்னு பார்க்கலாம். இந்த வீடியோவை ஸ்கிப் பண்ணாமல் முழுசாக பாருங்கள். இப்போ நம்ம இந்த வீடியோவில் என்ன பார்க்கலான்னா, இப்போ நம்ம ஒவ்வொரு பொருளும் வாங்குறனாலும் ஒவ்வொரு ரூபாய் செலவையும் நம்ம வந்து குறித்து வச்சுக்கணும். ஒரு நோட் புக்கில் அல்லது மொபைல் ஆப்பில் ஏதாவது ஒரு இதில் குறித்து வைங்க. உங்கள் வருமானத்திற்கு ஏற்ப பட்ஜெட் போடுங்கள். அதாவது அத்தியாவசிய செலவுகள், மளிகை, வாடகை, மின்சாரன்னு மூன்று விதமாக நம்ம பட்ஜெட் போட்டுக்கலாம். வாராந்திர உணவு அட்டையை தயாரித்து அதற்கு ஏற்ப மளிகை பட்டியலை உருவாக்கலாம். அதாவது மொத்தமாக வாங்குதல், நீண்ட நாட்களுக்கு தேவைப்படும் பொருட்களை நம்ம வந்து மொத்தமாக வாங்கலாம். உதாரணமாக இப்போ அரிசி பருப்புலாம் ரொம்ப நாளைக்கு நம்மளுக்கு வரும். அதை வந்து கொஞ்சம் மொத்தமாக நம்ம வாங்கி வச்சுக்கலாம். அடுத்தது என்னன்னு பார்த்தீங்கன்னா ஆஃபர்கள், அதாவது நம்ம தள்ளுபடியை பயன்படுத்தணும். இப்போ ஏதாவது ஒரு கடையில் தள்ளுபடி, எந்தெந்த பொருளுக்கு எவ்வளோ தள்ளுபடி, அதாவது 1+1 ஆஃபர் அந்த மாதிரி இருக்கிற பொருளை வந்து நம்ம வந்து வாங்கி வச்சுக்கிறதுக்கு ரொம்பவே நல்லது. கவனமாக நம்ம பார்த்து வாங்கணும், தேவைக்கு ஏற்ற மாதிரி வாங்கணும். நம்ம இப்போ அடிக்கடி ஹோட்டலில் சாப்பிட்றத நம்ம தவிர்க்கணும். அதாவது நம்ம வீட்டில் இப்போ வெளியே சாப்பிட்றத நம்ம குறைச்சிட்டு வீட்டில் சமைச்சு சாப்பிட்டிங்கன்னா இது செலவையும் ஆரோக்கியத்தையும் மேம்படுத்தும். எப்பவுமே மீதம் உள்ள உணவை வீணாக்காம மீதம் உள்ள உணவை மறுபயன்பாடு செய்யலாம். அதாவது மீந்துச்சுன்னா அதை நம்ம ஏதாவது ஒரு வகையில் யூஸ் பண்ணிக்கலாம். பழங்கள் மற்றும் காய்கறிகளை அந்தந்த சீசனில் நம்ம வாங்கிக்கலாம். அதாவது அந்தந்த சீசனில் இருக்கும் போது அதனுடைய காய்கறிகளாகட்டும் பழங்களாகட்டும் விலை வந்து ரொம்பவே கம்மியாக இருக்கும். அப்போ பார்த்து நம்ம நிறைய வாங்கி யூஸ் பண்ணலாம். நம்ம வந்து இப்போ உணவுப் பொருளாக வாங்குறோன்னா தேவைக்கு ஏற்ற மாதிரி வாங்கி வச்சுக்கணும். கெட்டு போகாமலும் நம்ம பார்த்துக்கலாம். ரொம்ப அதிகமாக வாங்கி வச்சோம்னாலும் கெட்டு போயிடும். இப்போ நம்ம எங்கேயாவது வெளியே போகிறோன்னா பொது போக்குவரத்தை பயன்படுத்தலாம். அதாவது பேருந்து, ரயிலு அந்த மாதிரி இருக்கிற பயன்பாட்டை பார்த்துக்கலாம். இப்போ நம்ம அருகில் அருகில் உள்ள இடங்களுக்கு ஏதாவது நம்ம போகணும்னா அது வந்து கொஞ்சம் நடந்து போகலாம், அல்லது சைக்கிளில் வந்து நம்ம போகலாம். இப்போ வாகனம்லாம் வச்சுருக்கிறோன்னா வாகன பராமரிப்பை முறையாக செய்து எரிபொருள் திறனை அதிகரிக்கலாம். அதாவது அப்பப்போ நம்ம வாகனத்தை வந்துட்டு முறையாக பராமரிச்சோன்னா அதுக்கான பெட்ரோல் செலவெல்லாம் நம்மளுக்கு கம்மியாக இருக்கும். அடுத்தது என்ன பார்த்தீங்கன்னா, இப்போது வெளியே நம்ம செல்றோன்னா அதுக்கு பதிலாக ஒரு ஒரு டைமில் வீட்டிலே குடும்பத்தோட நேரத்தை செலவு செய்யலாம். அது எப்படின்னு பார்த்தீங்கன்னா, இப்போது ஏதாவது உதாரணமாக ஏதாவது கேமிங் வைக்கலாம். அப்படி இல்லைன்னா குடும்பத்தோடு ஏதாவது நம்ம திரைப்படத்தை பார்க்கலாம். அப்படி இல்லைன்னா பூங்காக்களுக்கு செல்லலாம். எங்கெங்கெல்லாம் கம்மி செலவு இருக்கோ அங்கே போகலாம். பொது நூலகத்தை பயன்படுத்தலாம். இப்போ நம்ம இருக்கிற பக்கத்திலே உள்ளூர் இலவச நிகழ்வுகளில் ஏதாவது நம்ம பங்கு கொள்ளலாம். அடுத்தது என்னன்னு பார்த்தீங்கன்னா, நம்மளுக்கு எப்பவுமே தேவைப்படுற, அதுவும் உங்களுக்கு உண்மையாலேயே அது தேவைப்படும்னா அந்த பொருளை மட்டும் நீங்கள் வாங்கி வச்சுக்கலாம். எப்பவுமே நம்மளுக்கு ஆசை வந்த உடனே உடனே அந்த பொருளை நம்ம வாங்கி வச்சுப்போம். அதுக்கப்புறம் நம்ம யூஸ் பண்ண மாட்டோம். அதாவது நினச்ச உடனே வாங்குவதை நம்ம வந்து தவிர்ப்பது ரொம்பவே நல்லது. பழைய பொருள்லாம் இப்போ வந்துட்டு உடஞ்சிருச்சுன்னா நம்ம அப்படியே தூக்கி போட்டுருவோம். அதை வந்துட்டு நம்ம சரி செய்தும் பயன்படுத்தலாம். அதை அல்லது மறுபயன்பாடு செய்யலாம். பயன்படாத பொருட்களை விற்று பணம் சம்பாதிக்கலாம். அதாவது இப்போ நம்மளுக்கு ஏதாவது பொருள் வந்து தேவையில்லைன்னா அதை வந்துட்டு ஏதாவது ஒரு ஆப்பில் கொடுத்து நம்ம அந்த பொருளை வந்துட்டு செகண்ட் ஹேண்டில் விற்று நம்ம காசு பார்க்கலாம். இப்போ வந்து நம்ம ஆடம்பரமாக ஏதாவது செலவு பண்ணனா, அதாவது விலை உயர்ந்த காஃபி, ஆடம்பரமான உணவுகள், உடைகள், இதெல்லாம் வந்துட்டு ஆடைகள் அந்த மாதிரி இருக்கிற பொருளாக வந்து ஆடம்பரமாக நம்ம செலவு பண்ணுறத வந்துட்டு ரொம்பவே கம்மி பண்ணிக்கலாம். முடிந்தவரை நம்ம வந்து கடன்களை விரைவில் முயற்சிக்குவோம். அதாவது கடன் வாங்காமல் இருக்கிறது நல்லது. அப்படி நம்ம வாங்கினாலும் அதை வந்துட்டு கூடிய சீக்கிரத்தில் நம்ம அடைக்கலாம். குறிப்பாக நம்ம அதிக வட்டியில் கடனை வாங்கவே கூடாது. நம்ம எப்பவுமே சேமிப்பிற்கு முக்கியத்துவம் தரணும். உங்கள் வருமானத்தின் ஒரு பகுதியை நம்ம எப்பவுமே சேமிச்சு கொள்ளணும். நம்ம இப்போ நம்ம வர சேலரியெல்லாம் வந்துட்டு ஒரு பகுதியை எடுத்து நம்ம வந்துட்டு தனியாக எடுத்து வச்சுக்கணும். அதுலேருந்து எடுக்காத மாதிரி நம்ம பார்த்துக்கணும். இப்போ அடுத்த பாயிண்ட் என்னன்னு பார்த்தீங்கன்னா, தேவையில்லாத போது விளக்குகளை அணைக்குவோம். அதாவது நம்ம இருக்கிற இடத்த விட்டு வெளியே போயிட்டோன்னா அப்போது மின் விளக்குகள் மற்றும் மின் விசிறிகளை அணைக்குவோம். அதாவது ஃபேனு, லைட்லாம் நம்ம ஆஃப் பண்ணி வச்சிடணும். அது மட்டும் இல்லாமல் இப்போ ஏசி, வாஷிங் மிஷின்லாம் வச்சுருக்கணும்னா அது தேவைக்கு ஏற்ற மாதிரி நம்ம யூஸ் பண்ணிக்கலாம். கொஞ்சம் ஏசி ஓடுறதெல்லாம் கம்மி பண்ணிக்கலாம். ஏசி ஓடும் போது ரொம்பவே கரண்ட் பில்லு ஜாஸ்தியாக இருக்கும். முடிஞ்ச வரைக்கும் நம்ம வீட்டு கதவு ஜன்னல்களை திறந்துட்டு நம்ம வந்து இருக்கிற சூரிய ஒளியை நம்ம பயன்படுத்தலாம். குளிர்சாதன பெட்டி, அதாவது இப்போ ஃப்ரிட்ஜெலாம் வச்சுருந்தீங்கன்னா அதை அடிக்கடி நம்ம திறந்து மூடுறதால அதில் வந்துட்டு இருக்கிற கூலிங்லாம் போயிட்டு ரொம்பவே கரண்ட் வந்து ஜாஸ்தியாக இருக்கும். அது மட்டும் இல்லாமல் அதில் வந்து அதிகமாக தேவையில்லாத பொருளெல்லாம் போட்டு நம்ம வந்து அடைக்க வேண்டாம்.
இப்போ வந்து நம்ம வந்து டிவி, அடுத்தது வந்து லேப்டாப்பு, இப்போ ஃபோன்லாம் சார்ஜர் போடுறோன்னா அந்த இடத்துல வந்து நம்ம தேவையில்லாத போது, அதாவது நம்ம அதை எடுத்துட்ட பிறகு நம்ம வந்து அந்த சுவிட்சை வந்து ஆஃப் பண்ணி வச்சுக்கலாம். இப்போ நம்ம இருக்கிற செலவு குறைக்கணும்னா சூரிய சக்தியை பயன்படுத்தலாம். அதாவது முடிந்தால் சூரிய சக்தியை பயன்படுத்துவோம். அதாவது இப்போ வந்து லைட்லாம் எவ்வளோ வந்துடுச்சு, நம்ம சூரிய விளக்கெல்லாம் வந்துடுச்சு. வெயிலில் வச்சுட்டு அதை எடுத்துகிட்டு வந்து நம்ம வீட்டில் வந்துட்டு போடும்போது 1 ஹவர் 2 ஹவர் வந்து கரண்ட் வந்து வெளிச்சம் கொடுக்குற மாதிரி இருக்கும். அந்த லைட்டை வந்து பயன்படுத்தலாம். இப்போ நம்ம ஏதாவது ஒரு பொருள் வாங்க போகிறோன்னா, அதாவது கடையிலேயோ அல்லது ஷாப்பிங் மால்லோ நம்ம வாங்க போகிறோன்னா அதுக்கு முன்னவே என்ன பண்ணணும்னா, நம்ம ஏதாவது ஒரு ஷீட்டில் வந்து எந்தெந்த பொருள் தேவைன்னு சொல்லிட்டு எழுதி வச்சுக்கணும். அதுவும் மட்டும் இல்லாமல் வீட்டில் இருக்கிற பொருளை வந்து ஒன்று ஒன்றா மளிகை ஜாமானை பார்த்துட்டு எந்தெந்த பொருள் எவ்வளோ எவ்வளோ தேவைப்படுன்றதை வந்து நம்ம வந்து எழுதி வச்சுட்டு அதுக்கப்புறம் போயிட்டு நம்ம வந்து ஷாப்பிங் பண்ணும் போது வந்து ரொம்பவே நம்ம செலவு வந்து ரொம்ப கம்மியாகும். அது மட்டும் இல்லாமல் நம்ம பார்க்குற பொருளை எல்லாத்தையும் நம்ம வந்து வாங்கலாம்னு ஆசை இருக்கும். இருந்தாலும் நம்மளுக்கு தேவையானதை மட்டும்தான் நம்ம வந்து வாங்கணும். இந்த மாதிரி வாங்கும் போது நம்மளுக்கு தேவைப்பட்டதை மட்டும்தான் நம்ம வாங்குவோம். அது மட்டும் இல்லாமல் இப்போ இருக்கிற குழந்தைங்களுக்கு வந்து செலவு என்னவே வந்து கண்ணை மூடிக்கிட்டே செலவு பண்ணுறாங்க. அப்போல்லாம் வந்து நம்ம 5 ரூபா 10 ரூபா வந்து ரொம்ப அதிகமாக இருக்கும். இப்போ இருக்கிற பசங்க வந்து 500, 100, 1000ன்னு கேட்குறாங்க செலவுக்கு. அது மட்டும் இல்லாமல் குழந்தைங்களுக்கு வந்து நம்ம வந்து சேமிப்பு பழக்கத்தை வந்து முதல்ல வந்து நம்ம கற்றுக். இப்போ குழந்தைங்க வந்து ஏதாவது ஒரு பொருளை வந்துட்டு விலை உயர்ந்த பொருளோ இல்லைன்னா வேறு ஏதாவது பொருளை கேட்குறாங்கன்னா நம்ம வந்து அவங்க கேட்ட உடனே வந்து நம்ம வாங்கி கொடுக்கக்கூடாது. வந்து தேவைன்னா மட்டும்தான் நம்ம வாங்கி கொடுக்கணும். அது மாதிரி நீங்கள் வந்துட்டு குழந்தைங்களுக்கு வந்து சொல்லிக் கொடுங்க. தேவைப்பட்ட பொருளை மட்டும் வாங்கி கொடுங்க. குழந்தைங்களுக்கு வந்துட்டு ரொம்பவே முக்கியமானது. இப்போ இருக்கிற காலகட்டத்தில் செலவுகள் தான் அதிகமாக இருக்குது. ஏன்னா வந்து ஒரு ஒரு பொருளும் அவ்வளோ விலை விற்கிது. அது மட்டும் இல்லாமல் இது மாதிரி நம்ம சேமிக்க போகும்போது ரொம்பவே நம்மளுக்கு வந்து பயனுள்ளதாக இருக்கும். அடுத்த வர எதிர்காலத்துக்கு குழந்தைங்களுக்கு வந்து சேமிப்பு வந்து நம்ம கற்றுக் கொடுக்கும் போது ரொம்பவே அவங்களுக்கு பிற்காலத்தில் வந்து ரொம்பவே யூஸாக இருக்கும். இதில் இருக்கிற டிப்ஸ் எல்லாம் வந்து உங்களுக்கு ஏதாவது ஒரு வகையில் உங்கள் செலவை கம்மி பண்ணுதுன்னா இந்த சேனலை நீங்கள் லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள். உங்களுக்கு பிடிச்சிருந்தா மட்டும் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். அடுத்த வேறு ஒரு வீடியோவில் சந்திக்கலாம். அது வரைக்கும் நன்றி. Thank you.